அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் கஷ்டத்தில் அழைத்தால் அதற்கு பதில் கொடுக்கக்கூடியவன், அந்த தீங்கை நீக்கக்கூடியவன், துன்பத்தை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை பற்றியும், அந்த இறைவனிடத்தில் நாம் பரிசுத்தமான முறையில் இறையச்சத்தோடு இறைவனிடத்திலே கையேந்தினால் அது எந்த அளவிற்கு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவல் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். அம்மை யுஜீபுல் முலுத்தர்ர இதா தஆஹு, கஷ்டத்திற்குள்ளானவன் அந்த வல்ல அல்லாஹ்வை அழைத்தால் அவனுக்கு பதில் கொடுத்து, வயக்ஷிஃபு சூஅ, அந்த வல்ல அல்லாஹு தாலா துன்பத்தை நீக்குபவனும், வயஜஅலுக்கும் ஹுலஃபா அல் அர்லி, உங்களை இந்த பூமியில் பின் தோன்றல்களாக ஆக்கியவனும் யார் என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். அதே போன்று அ இலாஹும் மஅல்லாஹ், அல்லாஹுடன் வேறு நாயன் இருக்கின்றானா அப்படின்னு கேட்டு, அப்படிப்பட்ட எந்த ஒரு நாயனும் இல்லை. கலீலம் மா ததக்கருன், எனினும் இவற்றையெல்லாம் பற்றி நீங்கள் சிந்திப்பது சிந்தித்து பார்ப்பது மிக குறைவே ஆகும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக நம்முடைய துன்பத்தை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அதே போன்று இந்த பூமியில பின்தோன்றல்களை ஆக்கி மிகப்பெரிய ஒரு பாடத்தை தந்து நம்முடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் அந்த மனிதனுக்கு சிறந்த வாழ்வு வெற்றி உண்டு என்பதையும், அதே போன்று அந்த மனிதன் இருகரமேந்தி இறைவனிடத்திலே பரிசுத்தமான முறையில் அந்த மனிதன் கேட்கின்ற பொழுது அந்த துவாவை எவ்வாறு அங்கீகரிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, அத்துஆஉ சிலாஹுல் முஃமினி, முஃமின்களுக்கு ஆயுதம் அந்த பிரார்த்தனை துவா தான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு இணங்க, எல்லாம் வல்ல அல்லாஹ் துவா என்னும் ஆயுதத்தை நமக்கு தந்திருக்கின்றான். நாம் இறையச்சத்தோடு இறையச்சத்தோடு இறைவனிடத்தில் கையேந்தினால் எதிரிகள் ஆட்சியில் என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. எதிரிகளின் அராஜகம் வரம்பு கடக்கும் போது அவர்களுக்கு எதிராக இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது நபிமார்களின் இன்னும் நம்முடைய முன்னோர்களின் நடைமுறையாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பல வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில பத்ரு போரின் வெற்றியின் பின்னணியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ இவ்வாறு இருப்பதை நாம் மறக்க முடியாது. அன்பானவர்களே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் பைஹகி நசஇ என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, பத்ர் போர் நடைபெற்ற பொழுது பத்ர் போர் நடைபெற்ற பொழுது யுத்த களத்தில் இருந்த நான் யுத்த களத்தில் இருந்த நான் நபிகளாரின் கூடாரத்திற்கு நான் என்ன செஞ்சேன், மூன்று முறை போனேன். மூன்று முறை நபிகளாரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூடாரத்துக்கு நான் என்ன செய்ய போனேன். நபி அவர்கள் சஜிதாவில் இருந்து கொண்டு சஜிதாவில் இருந்து கொண்டு யா ஹய்யுன் யா கையூம் என்று துஆ செய்ததை நான் கண்டேன். அல்லாஹ் எங்களுக்கு வெற்றி அளித்தான் என்கின்ற ஒரு செய்தியை அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்தான அந்த துஆ இறைவனிடத்துல சஜிதாவில் விழுந்து, யா அல்லாஹ் உன்னை தவிர வேறு யாரும் எங்களுக்கு உதவி கிடையாது என்பதாக சொல்லி யா ஹய்யுன் யா கையூம் என்று கூறிய வண்ணம் அல்லாஹ்விடத்துல உதவி தேடியதின் காரணத்தினால அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், மகத்தான வெற்றியை கொடுத்தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்புல நாம பார்க்கிறோம். கம்மியானவர்கள் தான் அதிகமானோரை வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய உதவிகளை செய்தான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது, மிஷ்காத் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் போர் தொடங்குவதற்கு முன்பாகவே அந்த பத்ர் போர் தொடங்குவதற்கு முன்பாகவே எங்களிடம் சில குறிப்பிட்ட இடங்களில் கை வைத்து ஒரு சில விஷயங்களை எங்களுக்கு சொன்னாங்க. இது இந்த இடத்தில் இவர் கொல்லப்படும் கொல்லப்படுவார், இது இவர் கொல்லப்படும் இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு இடத்திலையும் கை வைத்து என்ன செஞ்சாங்க, எதிரிகள் இந்தந்த இடத்துல கொல்லப்படுவாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்து சொன்னார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, எதிரிகளில் கொல்லப்பட்ட எவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை வைத்து காட்டிய இடத்தை கொஞ்சம் கூட கடக்கவில்லை என்பதாக சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்தை காட்டி இந்த இடத்துல தான் இந்த மனிதர் கொல்லப்படுவார் என்பதாக முன் அறிவிப்பு செய்யப்பட்ட ஒவ்வொரு மனிதரும் அந்தந்த இடத்தில் என்ன செய்யப்பட்டார்கள், எதிரிகள் கொல்லப்பட்டார்கள். அதை நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறத அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, நாம இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது நம்முடைய பிரார்த்தனை பரிசுத்தமானதாகவும் அதே போன்று இறைவனுக்கு வழிபடக்கூடிய இறை அச்சத்தோடு நாம் கேட்கக்கூடிய அந்த துஆக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும் என்பதாக இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆக இதை கொண்டு நோக்கம், நாம் ஒவ்வொரு நேரமும் நாம் என்ன செய்யணும், பரிசுத்தமான முறையில் இறைவனிடத்துல துஆ செய்யணும், அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெறணும், எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நோக்கத்தோடு இறைவனிடத்துல நாம கையேந்துவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எல்லா விதமான மாற்றங்களையும் நமக்கு ஏற்படுத்தி எதிரிகளுடைய தாக்கத்தை விட்டும் எதிரிகளுடைய பயத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நிம்மதியான வாழ்க்கை வாழ கிருபை செய்வானாக. இதே போன்று பல்வேறு வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அதை பார்ப்போம். நமக்கு அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் உதவி செய்து நிம்மதியான நல்வாழ்வை வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.